அன்பு இறை மக்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை மகிழ்ச்சியோடும் மிகவும் வணக்கத்தோடும் இன்றைய நாள் செய்திக்காக அன்போடு அழைக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கப் போகிற செய்தியினுடைய தலைப்பு இறை வார்த்தை. ஏனென்று சொன்னால் இந்த வாரம் அட்வந்து வாரத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு. இந்த இரண்டாவது ஞாயிறிலே வழக்கமாக தென்னிந்திய திருச்சபையின் முறைமை பிரகாரம் நாம் சிந்திக்க இருக்கின்றதான சிந்தனை விவிலிய ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. வேதாகம ஞாயிறு. இந்த வேதாகம ஞாயிறிலே இறை வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். இறை வார்த்தை என்பது ஊக்கப்படுத்த இறை தூண்டல் பெற்றது. இறை வார்த்தை என்பது ஊக்கப்படுத்த இறை தூண்டல் பெற்றது என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க போகிறோம். Word of God inspired to inspire என்று சொல்லுகின்றதான காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான ஓய்வு நாள் தியானத்திற்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். செய்தி கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேட்க போகிற எல்லா பிள்ளைகளுக்காக, எல்லா குடும்பங்களுக்காக நன்றியோட ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கிருபையும் தேவ ஆசீர்வாதமும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தனித்தனியாய் பேர் பேராய் குடும்பம் குடும்பமாய் பொழிந்தருள வேணுமாய் ஜெபிக்கிறோம். இறை வார்த்தை குறித்து சிந்திக்கின்ற வேளையிலே உண்மையான மெய்யான விவிலிய வார்த்தைகளை என்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அவைகள் வாழ்க்கைக்கு பயன்படுத்தத்தக்கதான நிலைமையிலே நாங்கள் மாற்றத்தை காணத்தக்கதான கிருபையை தாரும். செய்தி கேட்க போகிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்காக நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். மீட்பர் இயேசு நிமித்தம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். தேவ நாமத்திற்கு துதி உண்டாக. ஒரு பாடலை நாம் பாடுவோம். வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பேதைகளின் ஞானமே பெரிய திரவியமே, பாதைக்கு தீபமே பாக்கிய விரும்பும் தேனே, பாதைக்கு தீபமே பாக்கிய விரும்பும் தேனே, என்னை எனக்கு காட்டிய என் நிலைமையை மாற்றி. வேத புத்தகம் மிக சிறந்த புத்தகம், கருத்துக்கள் மிக ஆழமான கருத்துக்கள் சொல்றா பாருங்க. என்னை எனக்கு காட்டி, வேத புத்தகம் நம்மையே நமக்கு காட்டுகிறது. நாம் எவ்விதமான வழிகளை மேற்கொண்டிருக்கிறோம் என்பதை மிக அழகாக சொல்கிறது. என்னை எனக்கு காட்டி என் நிலைமையை மாற்றி, பொன்னுலகம் தன்னை காட்டி போகும் வழி சொல்வாயே, பொன்னுலகம் தன்னை காட்டி போகும் வழி சொல்வாயே. வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே விலை பெற்ற செல்வம் நீயே. பன்னீரு மாதங்களும் பறித்துண்ணலாம் உன் கனி, பன்னீரு மாதங்களும் பறித்துண்ணலாம் உன் கனி. உன்னை தியானிப்பவர் உயர்கதி சேர்ந்திடுவார், உன்னை தியானிப்பவர் உயர்கதி சேர்ந்திடுவார். வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே வேத புத்தகமே, விலை பெற்ற செல்வம் நீயே. வேத புத்தகமே விலை பெற்ற செல்வம் நீயே. மிக அருமையான ஒரு பாடல். வேத புத்தகம் என்பது விலையேற பெற்ற பிரைஸ்லெஸ் என்று சொல்கிறார்கள். வேத புத்தகத்திற்கு ஒரு தொகையே கொடுத்து வாங்க முடியாத அளவிற்கு திரண்ட கருத்துக்களை உடையது வேத புத்தகம். ஆகவே அந்த வேத புத்தகத்தை குறித்து நாம் சிந்திக்க போகிற வேளையிலே கர்த்தர் நம்முடைய சிந்தனைகளை ஆசீர்வதிப்பாராக. சிந்தனைகளுக்கு செல்வோம். ஆகவே இந்த வேத புத்தகம் என்பது ஊக்கப்படுத்த இறை தூண்டலை பெற்றது என்று சொல்லுகிறோம். முதலாவதாக இந்த ஞாயிறை நாம் சொன்னோம். இந்த ஞாயிறு அட்வந்துக்கு பிறகு வருகிற இரண்டாவது வார ஞாயிறு இந்த திருவிவிலிய ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. அப்படியானால் இந்த திருமறை என்பது நாற்பதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்களால் ஏறக்குறைய ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் மிகவும் கவனத்தோடு எழுதப்பட்டதுதான் இந்த திருமறை. ஆக முதல் முதலாவதாக இந்திய தேசத்திற்கு இந்த திருமறையை கொண்டு வரும் பொழுது சீகன் பால்க் என்கின்ற அறிஞர் மிக அழகாக ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி இந்த திருமறையை, குறிப்பாக புதிய ஏற்பாட்டை தமிழிலே தான் முதல் முதலாவதாக இந்திய மொழியிலே மொழிபெயர்க்கின்றார்கள், பெயர்த்து சமர்ப்பிக்கின்றார்கள்.
அதற்கு முன்னதாக எழுத்து வடிவம் இல்லாததாக இருந்தது. எழுத்துக்கள் அவ்வளவாக தெரியாத ஒரு நிலைமையிலே இந்த வேத புத்தகம் வரி வடிவமாக மக்கள் மனதிலே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருந்தது. ஆகவே மக்கள் ஒருவருக்கு ஒருவர் பிறகு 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 என்று சொல்லி பாரம்பரியமாக இந்த வேதாகம கருத்துக்களை சொல்லி வந்ததினால்தான் இந்த வேத புத்தகம் பாஸ் ஆகிக்கொண்டே வந்தது. தள்ளி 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 ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி வந்தது. அதற்கு உதாரணமாகத்தான் உபாகமம் புஸ்தகத்திலே ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது மிக சிறந்ததாக அங்கு குறிப்பிடப்படுகிறது.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் கடவுள் சொல்லுகின்ற வார்த்தை.
இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவுது.
இறைவார்த்தை என்பது என்றுமே மரித்து போகாத அல்லது அழிந்து போகாத தேய்ந்து போகாத வார்த்தை தான் இறை வார்த்தை. அந்த இறை வார்த்தையை சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, இன்று நான் உனக்கு சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை
உன் இருதயத்தில் இருக்க கடவுது.
உன் இருதயத்திலே இருக்க கடவது, உன் பிள்ளைகளுக்கு
நீ அவைகளை கருத்தாய் போதித்து.
எழுத்து வடிவம் இல்லாததினாலே வாய்மொழியாகவே வருகின்ற இந்த கருத்துக்களை தகப்பன் பிள்ளைகளுக்கும், பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளுக்கும், அந்த பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளுக்கும் இவ்விதமாக மாறி மாறி சொல்லிக்கொண்டே வந்தால்தான் இது உயிர் வாழும் இந்த வேத கருத்துக்கள் என்ற தலைப்பிலே சொல்லப்படுகிறது. படிங்க.
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போதும்,
நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற பொழுதும், வழியில் நடக்கிற பொழுதும், படுத்துக் கொள்கிற பொழுதும், எழுந்திருக்கிற பொழுதும், ஆமா, இந்த வேத வார்த்தைகளை குறித்து பேசி, இரவாத இந்த வார்த்தைகளை உன் கையிலே கட்டிக்கொண்டு அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக.
வழியில் நடக்கிற போதும், படுத்துக்கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும், அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டி, அவைகளை உன் கண்களுக்கு நடுவே
அவைகள் உன் கண்களுக்கு நடுவே என்ன அழகா போட்டு வைக்கிறார் பாருங்க சாமி.
ஞாபகக்குறியாய் இருக்க கடவது.
கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கலாமான்றாங்களே, பொட்டு வைக்கலாம் ஐயா. எந்த பொட்டுன்னா வேத வசன பொட்டு எடுத்து வைக்கணும். சொல்றா பாரு, இரண்டு கண்களுக்கு நடுவிலே ஞாபகக்குறியாய் அந்த வேத வசனங்கள் இருக்க கடவது என்று சொல்லப்படுகிறது.
இருக்க கடவுது.
அப்படியானால் எனக்கு அருமையானவர்களே, எங்கேயோ இருந்த இந்த வேத வார்த்தைகள் மக்கள் மத்தியிலே உலாவ வந்தது. தீண்டத்தகாதோர் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் தீண்டுகின்ற வேத புத்தகமாக இந்த வேத புத்தகம் மாறியது. அப்பெல்லாம் யாருன்னா ஒருத்தர் தான் வச்சிருப்பாங்க வேதங்களை இந்த காலத்தில். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் உரைக்கிறாரே, அந்த உரைத்த பிறகு சொல்றாரு, இந்த வேத வார்த்தைகள், இந்த வேத வசனங்கள், இந்த வேத வாக்கியங்கள் உன்னோடும் உன்னுடைய இனஜன பந்துக்களோடும் உன் மனதோடும் இதை ஞாபகக்குரிய என்றென்றும் இருக்க கடவுள் என்று சொன்ன பொழுது இந்த வார்த்தை மெது மெதுவாக மாறி தீண்டத்தகாதோர் என்று சொல்லுகின்ற மக்கள் அதை தீண்டுகின்ற வகையிலே அது மாறுகின்றது. அது மாத்திரமல்ல, கல்வியே உங்களுக்கு கொடுக்க முடியாது, கல்வியே நீங்கள் கற்க முடியாது என்ற நிலைமையை மாற்றுகிறது இந்த வேத புத்தகம். ஆகவே இந்த வேத புத்தகத்தை ஒருவன் ஆழ்ந்து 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 கற்கும் பொழுது தானாகவே வேத ஞானத்தில் மாத்திரமல்ல, உலக ஞானத்திலேயும் உலக கல்வி அறிவிலேயும் சிறந்தவனாக வர முடியும் என்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மருந்துகள் அளிக்கின்ற திருப்பணியையும் இந்த வேத புத்தகத்தை படிப்பதினால் ஏற்படுகிறது. ஆகவே இந்த வேத புத்தகம் அநேக விதங்களிலே மனிதர்களுக்கு உதவியாக காணப்படுகிறதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரணமாக சாதாரணமாக ஒரு லெட்டர் ஒரு ஒரு லெட்டர் நல்ல ஒரு ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு பிள்ளைகளுக்கு பெற்றோர் எழுதுறாங்க, அல்லது பெற்ற பிள்ளை வந்து தூர தேசத்துலேருந்து பெற்றோர் ஒரு கடிதம் எழுதுறான், அல்லது ஒரு அன்பான ஒரு மகன் ஒரு மகளுக்கு எழுதுகிறான், அல்லது மகள் மகளுக்கு எழுதுறான்னு சொன்னா அந்த அன்பான கடிதம் நல்ல கடிதமாக இருந்தா பத்து முறை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இது உலக வழக்கம். அது மாத்திரமல்ல, கண்ணில் வச்சு ஒத்திப்பாங்க. அது மாத்திரமல்ல, அந்த கடிதத்திற்கு பல முத்தங்களை கூட அன்பின் வெளிப்பாடாக வெளிப்படுத்துவார்கள். அதே போலதான் இந்த இறை வார்த்தையும். இந்த இறை வார்த்தை என்பது மக்களுக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட உயில். ஏற்கனவே சொன்னோம், இது இறை வார்த்தை என்பது இரவாத வார்த்தை, மரிக்காத வார்த்தை, சாகாத வார்த்தை என்று இப்போ சொல்றோம். இந்த இறை வார்த்தை என்பது இறைவன் மக்களுக்கு அளித்த உயில் போன்றது. உயில் போன்றது. மக்களுக்கு எழுதி வச்சிருக்கிற வாழ்க்கையின் சட்ட திட்டங்கள், வாழ்க்கையில் நடத்தப்படுகின்ற நடைபெறுகின்ற முறைமைகள் எல்லாவற்றையும் குறித்து சிறப்பாய் சொல்வதுதான் இந்த வேத புத்தகம். ஆகவே இந்த இறை வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக நம்முடைய சிந்தனையிலே நாம் எடுத்துக்கொள்கிறதான ஒரு பொருள், இந்த இறை வார்த்தை என்பது மனிதரை ஊக்கப்படுத்துகிறது. மனிதரை ஊக்கப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது. நான் வாசிக்க கேட்ட ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்திலே பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை கடந்து போவோம்.
அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏறு மாடுகளை பிடித்து அடித்து
அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏறு மாடுகளை பிடித்து அடித்து,
ஏரியின் முறமுட்டுக்களால்
ஆமாங்க, முழமுட்டுக்களால்
அவைகளின் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான்.
சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான்.
அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று.
அவர்கள் சாப்பிட்ட பிறகு அவன் எழுந்து எலியாவுக்கு, இந்த சரித்திரம் அநேகமாக அனைவருக்கும் அறிந்த ஒரு சரித்திரம். எலியா எலிசா. எலியா என்பவர் முன் தோன்றினவர், அதன் பிறகுதான் எலிசா வராரு. அப்ப இந்த எலியா வந்து இந்த ஒன்று ராஜாக்கள் புஸ்தகத்திலே நீங்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தை கூர்ந்து கவனிப்பீர்களே ஆனால், வாசிப்பீர்களே ஆனால், அதில் மிக தெளிவாய் புலப்படுகின்றது. ஆண்டவர் ஊக்கப்படுத்துகிறார்.
இறைவன் ஊக்கப்படுத்துகின்ற வார்த்தைகளை சொல்லுகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அங்கே பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கன் ஒன்றுமே பயந்து போய் ஒரு சுரைச்செடியின் கீழே படுத்துக் கொள்கிறான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, நீ எழுந்து நில், இந்த இடத்தை விட்டு போ, ஏன் இன்னும் பயந்து கொண்டிருக்கிறாய்? அங்கே எலிசா இருக்கின்றான், எலிசாவை நீ அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எலிசாவை பதினாறாம் வசனம் படிங்க. நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி ஆபேல் மெகுலா ஊரானாகிய சாப்பாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்திலே, ஆமா நீ போதும், நீ செய்த வேலையோ போதும், தீர்க்க தரிசனங்கள் போதும் ஐயா எலியாவே.
யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி சாப்பாத்தின் குமாரன் எலிசாவை உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு.
ஆகவே உனக்கு பிறகு எலிசாவை நீ ஆயத்தம் செய், தீர்க்கதரிசியாக உன் ஸ்தானத்திலே நீ இருக்கின்ற இடத்திலே அபிஷேகம் செய் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இவரும் அதே மாதிரி அங்க போயிட்டு கர்த்தருடைய வல்லமையான வார்த்தையை அங்க சொல்லி, ஏன்னு சொன்னா நாம் பார்க்கிறோம், ஆதியிலேயே இந்த பூமியானது ஒழுங்கில்லாமல் காணப்பட்டது. ஒழுங்கற்ற இந்த உலகத்தை ஒழுங்கு செய்தது கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே. கர்த்தருடைய வார்த்தை மாத்திரமே. எல்லாத்தையும் பிரிச்சு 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 தனித்தனியா தனித்தனியா பிரிச்சு இயற்கை, செயற்கை, நீர்வாழ்வன, ஜந்துக்கள், உயிர் வாழ்வன, வீடுகளிலே வாழ்கிற எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு பகல், இரவு, சூரிய, சந்திர, நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் படைத்த இறைவன் ஒழுங்கற்று இருந்த இந்த பூமியை தம்முடைய வார்த்தையால் ஒழுங்காக மாற்றினார். அல்லேலூயா. ஆகவே அதே நிலைமை தான் இந்த இடத்திலே மனிதரை வேத வார்த்தை ஊக்கப்படுத்துகிறது. எலியா எலிசாவை ஊக்கப்படுத்தினார். தன்னுடைய வாழ்க்கையிலே எலிசாவை உயர்த்த வேண்டும், எலிசா ஒரு தீர்க்கதரிசியாக மாற வேண்டும் என்று ஆண்டவருடைய பிரமாணத்தை அங்கே சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துக்கு நாம் கடந்து போகும் பொழுது,
அழிவுள்ள வித்தினாலே அல்ல,
அழிவுடைய வித்தினாலே, வித்தின விதைங்க விதையினாலே அல்ல, என்று என்றும் நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான வேத வசனமாகிய அழிவில்லாத விதையினாலே மறுபடியும் ஜெனிக்க ஜெனிப்பிக்கப்பட்டீர்கள்.
என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம்.
எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் நானும் அழிவில்லாத வார்த்தை ஊக்கப்படுத்துகின்ற அந்த திருவசனங்கள், ஊக்கப்படுத்துகின்ற இறை வார்த்தைகள், ஊக்கப்படுத்துகின்ற கர்த்தருடைய வார்த்தைகளினாலே நாம் தினம் தினம் மறுரூபப்படுத்தப்படுகிறோம், தினம் தினம் புதிதாக ஜனிப்பிக்கப்படுகிறோம் என்பதை மிக அழகாக சொல்ல, அழிவற்றதாகிய அழிவில்லாததாகிய இந்த வேத வசனத்தின் மூலமாய் எலியா எலிசாவை உற்சாகப்படுத்துகிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் தான் எலிசா என்ன பண்றான், போயிட்டு இருபத்தோரு வசனம் படிங்க.
அதே ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு.
அப்பொழுது அவன்
அப்பொழுது அவன்,
இவனை விட்டு போய்
ஆமாங்க, எலிசாவை எலியா எலிசா என்ன பண்றாரு? எலியாவை விட்டு விட்டு போய் தனக்கு ஆதாரமாயிருந்த, தன்னுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருந்த, தன் வாழ்க்கைக்கு இதுவரையில் உதவி செய்து கொண்டு வந்த அந்த ஏர் மாடுகளை அடித்து விடுகிறான், பலியாய் செலுத்தி விடுகிறான்.
ஓர் ஏறு மாடுகளை பி
அதன் பிறகு இவனுக்கு ஆதாரமாயிருந்த அந்த ஏற்கலப்பையும் உடைத்து நெருப்பாக்கி விடுகிறான். ஆகவே தன்னை முழுவதுமாய் ஒப்படைக்கின்ற ஆழமான நிலைமையை தான் இந்த ஊக்குவித்தலிலே பார்க்கிறோம். எலியாவுடைய ஊக்குவித்தல் எலிசாவை மிக சிறப்பாக இருந்ததினாலே இவர் சென்று தன் வாழ்க்கைக்கு அடித்தளமாய் ஆதாரமாய் இருந்த அந்த ஏற்கலப்பைகளையும் மாடையும் அழித்து ஒழித்து விடுகிறதை பார்க்கிறோம். இதுதான் தியாகம், இதுதான் தியாகம். இந்த ஊக்கப்படுத்தலின் அடிப்படையிலே தியாகம் பிறக்கிறது. அழைப்பின் குரல் கேட்டவுடனேயே தனக்குண்டான எல்லாவற்றையும் எலிசா மறந்து அல்லது மறுத்து அல்லது தூக்கி தூர போட்டுறாயா. ஏற்கலப்பையே கூட ஒரு அருமையான நெருப்பை சமைச்சார். ஆகவே வேதம் சொல்கிறது, தன் ஜீவனை இழக்கிறவன் அதனை பெற்றுக் கொள்கிறான். ஆக ஊக்கப்படுத்துதல் என்பது எலியா எலிசாவை ஊக்கப்படுத்தினான் திருப்பணிக்காக. அந்த திருப்பணியை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக பொருள்கள் தடையாக இருக்கும் என்று கருதி அந்த தடைகளை அர்ப்பணிப்போடு தியாகம் செய்கிறான். இதாங்க ஆழமான ஒப்படைப்பு, ஆழமான தியாகம், ஆழமான ஊக்கப்படுத்துதல். ஆகவே ஊக்கப்படுத்துதல் என்பது இறை வேண்டலை தூண்டுகிறது என்று பார்க்கிறோம், இறை தூண்டலை ஏற்படுத்துகிறது. ஆகவே முதலாவது இந்த வேத புத்தகத்தினுடைய இறை வார்த்தைகள், இறை வசனங்கள் மனிதரை ஊக்கப்படுத்துகிறது. இரண்டாவது, இந்த இறை வார்த்தை என்பது மனிதருக்கு வலிமையை தருகின்றது, சக்தியை தருகின்றது. எபிரேயர் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை கடந்து போவோம்.
தேவனுடைய வார்த்தையானது
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும், ஆமாங்க, பாரு பாருங்க, என்ன அழகான பாருங்க.
ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்.
கர்த்தரின் சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தரின் சத்தம் மகத்துவம் உள்ளது, திரண்ட தண்ணீர் மேல் ஜல பிரவாகமேல் தற்பரன் முழங்குகிறார். அல்லேலூயா. என்ன அழகான பாட்டு பாருங்க. கர்த்தரின் சத்தம் வல்லமையானது, கர்த்தரின் சத்தம் பராக்கிரமம் செய்கின்றது. இங்க பாருங்க, எபிரேயர் புஸ்தகத்தில நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில மிக சிறப்பாய் சொல்லப்படுகிறது. படிங்க.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும்
தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் வலிமை தருகிறது. அதாங்க முதல்ல வந்து தேவனுடைய வார்த்தை ஊக்கப்படுத்துகிறது, உற்சாகப்படுத்துகிறது. இந்த உலகத்தின் எல்லா ஆசாபாசங்களையும் துறந்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே செல் என்று சொல்கிறது. அதை தான் இரண்டாவதாக பார்க்கிறோம். இறை வார்த்தை என்பது வல்லமையை தருகிறது. படிங்க.
வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும்
வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள ஆமாங்க எந்த பட்டயத்தினாலேயும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்க தனித்தனியா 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 பிரிக்கத்தக்கதாக
கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும்
வலிமை கொண்டது. பட்டயம் போல வலிமை கொண்டது. கர்த்தருடைய வார்த்தைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆகவே அந்த பட்டயத்தை ஒருவன் எடுத்துக்கொள்வானானால் அவனுக்கு வலிமை வருகிறது, சக்தி வருகிறது, பலன் வருகிறது, ஜீவன் வருகிறது என்பதை இங்கே திட்டமாய் பார்க்கிறோம். அதே வெளிப்படுத்தல் பத்தொன்பதுல பதிமூன்றாம் வசனத்துக்கு நடந்து போகும் பொழுது,
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட தரித்திருந்தால் அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அங்கியை ரத்தத்திலே தோய்த்து அணிந்திருக்கிறாரே, அவருடைய நாமம் என்பது தேவனுடைய வார்த்தை. அப்படியானால் அவருடைய வல்லமை முழுவதுமாய் நமக்கு புரிந்திருக்கிறது. முதலாவதாக கர்த்தருடைய வார்த்தை ஒருவரை ஊக்கப்படுத்துகிறது. இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தை ஒருவனுக்கு வலிமையை, சக்தியை, பலனை, ஜீவனை தருகிறது என்று பார்க்கிறோம். கிறிஸ்துவும் அவ்விதமாகவே வார்த்தையாக வெளிப்பட்டார், வார்த்தையாக வெளிப்பட்டார். இந்த வலிமையை நாம் எவ்விதமாய் பெற்றுக்கொள்வது? ஐயா, நான் ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும், வலிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும், இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை போல என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்று அநேகர் விரும்புகிறோமே, எவ்விதமாய் நமக்கு வல்லமை வரும் என்று சொல்லும் பொழுது வெளிப்படுத்தல் பத்தாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனம் படிங்க.
நான் தூதனிடத்தில் போய்
நான் தூதனிடத்தில் போய் அந்த சிறு புத்தகத்தை எனக்கு தாரும் என்றேன்.
அந்த சிறு புத்தகத்தை எனக்கு தாரும் என்றேன். அதற்கு அவன், நீ இதை வாங்கி புசி,
அதற்கு அவர், நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு ஆமாங்க வலிமையை தருகின்றது.
இது உன் வயிற்றுக்கு கசப்பாயிருக்கும்,
எப்பொழுதுமே இன்பமாய் இருக்காதுங்க வாழ்க்கையில. அவன் சொல்றான், இந்த புத்தகத்தை வாங்கி படியா, ஏற்றுக்கொள், இதை ஏற்றுக்கொண்டா இதனுடைய வாழ்க்கைக்கு கசப்பா இருக்கும், படிங்க.
ஆகிலும் உன் வாய்க்கு
ஆகிலும் உன் வாய்க்கு
இது தேனைப் போல மதுரமாயிருக்கும்.
இது தேனை போல, கர்த்தருடைய வார்த்தைகள் தேனை போல மதுரமாயிருக்கும், நல்ல வலிமையை தரும் என்று சொல்கிறார். ஆகவே இந்த வலிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தைகளை உட்கொள்ள வேண்டும். அதே பத்தாவது வசனம் பண்றாரு, படிங்க.
நான் அந்த சிறு புத்தகத்தை
நான் அந்த சிறு புத்தகத்தை தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன்.
தூதனுடைய கையிலிருந்து வாங்கி அதை புசித்தேன்.
பார்த்தீங்களாங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்கின்ற அளவிற்கு மிக சிறப்பாக சொல்கிறார். ஏன் என்று சொன்னால், இது வலிமையை, வாழ்க்கையிலே ஜீவனை, வாழ்க்கையிலே பலனை, வாழ்க்கையிலே சக்தியை கொடுக்கிறது. ஆகவே அந்த வார்த்தையை நான் புசித்தேன்.
என் வாய்க்கு அது தேனைப் போல மதுரமாயிருந்தது.
என் வாய்க்கது தேனை போல மதுரமாயிருந்தது என்று சொல்லி மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒருவரை ஊக்கப்படுத்தி செயலாக்கம் பண்ணுகிறது. ஒருவேளை அவர்கள் சோம்பேறிகளாய் அல்லது வேறு திராணி இல்லாதவர்களாய் இருந்தால் கூட கர்த்தருடைய வார்த்தையானது ஊக்கப்படுத்தி அவரை உயர செய்கின்றது. இரண்டாவது, கர்த்தருடைய வார்த்தை என்பது வாழ்க்கையில் இருக்கின்ற சோர்வுகள், அழற்சிகள் எல்லாவற்றையும் நீக்கி வலிமையை தருகிறதை பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாற்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை கடந்து போகும் பொழுது,
புல் உதிர்ந்து பூ உதிரும்,
புல் உதிர்ந்து பூ உதிரும்,
நமது தேவனுடைய வசனமோ
நமது தேவனுடைய வசனமோ என்றைக்கும் வலிமை தரும்.
என்றென்றைக்கும் நிற்கும்.
புல்லு காஞ்சி போயிடுயா, பூ காஞ்சிரும், உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகள் அழிந்து போகும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளோ என்றென்றும் அழியாமல் வல்லமையோவான வார்த்தைகளாய் காணப்படும் என்கிற அர்த்தத்தோடு தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே நாற்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்றான், என்றும் நிலைக்கது, என்றும் மாறாதது, என்றும் மாறாத சத்திய வேதம். அந்த வேதத்தில் உள்ள கருத்துக்கள் அப்படியே தான் இருக்கு. அதே சங்கீதம் பத்தொன்பது ஏழு படிங்க. சங்கீதம் பத்து, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்
ஆகவே ஆண்டவருடைய வேதம் என்பது எந்த விதத்திலையும் குறைவு இல்லாதது, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியுமாயிருக்கிறது.
கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி ஆக்குகிறது. என கருமையான தேவ ஜனமே, முதலாவது கர்த்தருடைய வார்த்தைகள் ஊக்கப்படுத்தியது எலிசாவுடைய வாழ்க்கையில் என்று பார்த்தோம். இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தை என்பது வலிமையை, சக்தியை, ஜீவனை, பலனை தருகிறது. மூன்றாவது கர்த்தருடைய வார்த்தை என்பது ஒரு மனிதனை முழுமைப்படுத்துகிறது. அல்லேலூயா. லூக்கா சுவிசேஷத்திலே முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் கடந்து போவோம்.
தூதன் அவனை நோக்கி,
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, ஒரு ஆமாங்க, சகரியாவுக்கு குழந்தை எல்லாருக்குமே தெரியும் இந்த சரித்திரம்.
சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
லூக்கா சுவிசேஷத்துல முதலாம் அதிகாரத்துல இதை பார்க்கும் பொழுது அது முழுவதுமா சகரியாவை பார்க்கிறோம், அதுக்கப்புறம் எலிசபெத் பார்க்கிறோம், அப்புறம் எலிசபெத்துக்கு அப்புறம் மரியாதை பார்க்கிறோம். மிக ஆண்டவருடைய பிறப்பிலே ஈடு தொடர்பு படுத்திக் கொண்டவர்கள் அத்தனை பேரையும் பார்க்கிறோம். அங்கே சகரியா தூதன் சந்திக்கிறான். உனக்கு ஒரு பிள்ளை பேரு கிடைக்கப் போகிறது, இதுவரையிலே நீ முழு வாழ்க்கையிலே முழுமை பெறவில்லை என்று குழந்தை பிறக்கிறதோ அன்றுதான் ஒரு மனிதனும் ஒரு மனுஷியும் முழுமை பெறுகிறார்கள். படிங்க.
உன் மனைவியாகிய எலிசபெத்
உன் மனைவியாகிய எலிசபெத்
உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்,
உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்.
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
ஆமாங்க, இவன் ஒருவேளை சந்தேகப்படுறான், நம்பல.
நான் எனக்கு வயதாகி போயிடுச்சே, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? கர்த்தருடைய வார்த்தை ஒரு மனிதனை முழுமைப்படுத்துகிறது என்பதை மிக மிக தெளிவாக இந்த வேத வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சகரியா குறைவுள்ளவனாய் காணப்பட்டான். ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் இருந்தான். வேதத்திலே ஆராய்ந்த நிலைமையிலே முற்று பெற்றவனாய் இருந்தான். ஆலயத்திலே இருந்தான். கர்த்தரை எதிர்பார்த்து கொண்டான். அப்படிப்பட்ட சிமியோன் முழுமை பெறவில்லை. ஆகவே அவனை முழுமை பெற வைத்தது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது? நீங்க ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், வயதானது என்று நகைக்க வேண்டாம், ஏளனமாய் நினைக்க வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம், நீங்கள் முழுமை பெறுகிறீர்கள் என்று சொல்கிறது. அதே லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் முப்பதாவது வசனம் கடந்து போகும் பொழுது தேவதூதன் மரியாளை நோக்கி, மரியாளே பயப்ப, அங்கேயும் மரியாளை முழுமைப்படுத்துகிறார்.
தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே, பயப்படாதே.
ஒரு மனிதனை வேத வார்த்தைகள் என்பது முழுமைப்படுத்துகிறது, ஆற்றுகிறது, தேற்றுகிறது என்று பார்த்தோம், ஊக்கப்படுத்துகிறது என்று பார்த்தோம், வலிமை தருகிறது என்று பார்த்தோம். மூன்றாவது தேவ வார்த்தை ஒரு முழுமைப்படுத்துகிறது. மரியாள குறைவானவளாய் காணப்பட்டாள். எல்லாரும் காத்திருந்தாங்கயா, கன்னி மரியாள் குறைவுதானே. எப்பொழுது அவளுக்கு திருமணம் ஆகுதோ அப்பதான் நிறைவு பெற்றவளா இருக்கிறா, ஒரு குடும்பஸ்திரியா மாறுறா. ஆனா அதற்கு முன்னதாகவே என் ஆண்டவருடைய சக்தி பலன் அங்கே முழுமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கன்னி மரியாளை படிங்க.
மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்.
மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்திலே இரக்கமும் கிருபையும் நன்மையும் பெற்றுக் கொண்டிருக்கிறாய், ஆகவே நீ பயப்படாதே என்று அவளை தேற்றி அந்த மணி அந்த மரியாளை முழுமைப்படுத்துகிறதை பார்த்தோம். அதே லூக்கா சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாம் வசனம் கடந்து போவோம்.
தேவனாலே கூடாத காரியம்
தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லை.
ஆகவே தேவ வசனங்கள், கர்த்தரின் வார்த்தைகள் என்பது ஒரு மனிதனை முழுமைப்படுத்துகிறது. குறைவானவனாக அல்ல, முற்று பெற்றவனாக, முழுமை உடையவர்களாக மாற்றுகிறது. என கருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை குறித்து சிந்திக்கிற நாம், இந்த இறை தூண்டல் என்பது என்னுடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற நாம், என்னை ஊக்கப்படுத்த வேண்டும், என்னை உறுதிப்படுத்த வேண்டும், என்னை வலிமைப்படுத்த வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே முழுமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிற நாம் வேதத்தை மறவாதபடி வேதத்தை அல்லும் பகலும் வாசித்து அனுதினமும் வாசித்து பயன் பெற்றால் மாத்திரமே வேத புத்தகம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒளி வீச தொடங்கும். சங்கீத புஸ்தகத்திலே நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாம் வசனத்தை கடந்து போகும் பொழுது அந்த இடத்திலே சங்கீதக்காரன் மிக அழகான ஒரு வார்த்தை சொல்றான். படிங்க.
உம்முடைய வசனம்
உம்முடைய வசனம், கர்த்தருடைய வசனம் என் கால்களுக்கு இடராதபடி, நான் இடறி விழாதபடி, நான் இருளிலே நடந்தாலும், துக்கத்திலே நடந்தாலும், சோகமயமான இடத்திலே நடந்தாலும், பிரச்சனையோடு நடந்தாலும், வியாதியின் பிடியிலே நடந்தாலும் என்னுடைய நடைகளை அவர் உறுதிப்படுத்துகிறார்.
என் கால்களுக்கு தீபமும்
இவ்விதமாக அவருடைய வசனங்கள், அவருடைய வார்த்தைகள் என் கால்களுக்கு எப்படி இருக்குங்களாங்க?
வெளி தீபமாய் வெளிச்சம் தருகிறதா இருக்கு.
தீபமும்
ஆகவே நான் இடர்கள் அடையே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்வானே ஆனால் அவன் எப்பொழுதுமே இடரல் அடைய மாட்டான். படிங்க.
என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது.
கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு நான் போகின்ற பாதைக்கு வெளிச்சம் தருகின்றதா இருக்கிறது. ஆகவே எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகளை ருசி பார்த்த நாம், கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்ட நாம், கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கின்ற நாம், கர்த்தருடைய வார்த்தை என்பது குறைவில்லாதது என்று சிந்தித்தோம். கர்த்தருடைய வார்த்தை என்பதை நிறைவை தருகிறது என்பதை சந்தித்தோம். ஆகவே இந்த சிந்தனை நம்முடைய வாழ்க்கையிலே என்றும் இருக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினம் மன்னாவாக அந்த வேத புத்தகம் வர வேண்டும். எவ்விதமாய் நாம் தினமும் தினமும் மூன்று வேளையும் சாப்பிட்டு நம்முடைய உடலை தேற்றுகிறோமோ அவ்விதமாகவே வேத கருத்துக்களை படித்து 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 வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நம்மை அது ஊக்கப்படுத்தும்படியாக, நம்மை அது பலப்படுத்தும்படியாக, நம்மை அது முழுமைப்படுத்தும்படியாக நாம் மாற்றிக்கொள்ள கர்த்ததாமே கிருபை செய்வாராக. தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றியுடைய ஸ்தோத்தரிக்கிறோம் சாமி. உங்கள் திருவுள சித்தத்தின்படியே வேத வார்த்தைகள் எங்களை ஊக்கப்படுத்துகிறது, இறை தூண்டலை ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் சிந்தித்தோம் சாமி. இந்த சிந்தனையோடு என்னுடைய வாழ்க்கையை நாங்கள் செலவு செய்ய நீர் கிருபைதாரும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் என்னுடைய வாழ்க்கைக்கு தூண்டுதலாய் இருக்க இறைவனாகிய நீர் எங்கள் வாழ்க்கையிலே வந்து என்னுடைய வாழ்க்கையை அமைதிப்படுத்தி உமது வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்திலே நிலை பெறச் செய்ய கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். செய்தி கேட்ட அத்தனை நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும், பேர் பேராய் தனித்தனியாய் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். தேவனுடைய இரக்கமுள்ள கிருபைக்கும் பராமரிப்புக்கும் நம் யாவரும் அர்ப்பணம் ஜெபிக்கிறோம். பிதா, குமாரன், தூயாவின் ஆசீர்வாதம், வழிநடத்தல், தெய்வீக சமாதானம் யாவரோடும் நிலைத்திருந்து நிறைவா நிம்மதி ஆசீர்வாதத்தை கட்டிடுவதாக. ஆமீன், ஆமீன். God bless you.